பழைய குழு தான், இஸ்லாமியர் ஒருத்தர் கூட இல்லைன்னு ஒரு கதை வேற. அங்கே என்னென்ன இருக்குது யார் யாருன்னு கூட தெரியாது. ஆனால் ஒரு உருட்டு அப்படியே உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க. பழைய ஆட்கள் தான். இதில் மூணு பேர் எதிர்ப்பு. அது யார் அந்த மூணு பேர் கொஞ்சம் சொல்லுங்களேன் பேர். அப்படிலாம் யாரும் கிடையாது. ஆக்சுவலாக உள்ளே இருக்கிற எல்லோருமே இன்னைக்கு ஒரு தலைமையை கொண்டு போய் ஆட்சியில் உட்கார வைக்கணும், அதுவும் அது விஜயண்ணாவா இருக்குது, அந்த தலைமையை கொண்டு போய் ஆட்சி கட்டில் உட்கார வைக்கணுன்ற ஒரே இலக்கில் எல்லோரும் சேர்ந்து. எங்கள் சலசலப்புகள் எல்லா கட்சியிலையும் இருக்கும். அதை எப்படி கலையிறாங்கிறத வந்து அந்த கட்சி முடிவு பண்ணும். நம்ம போய் அங்கே பொதுச் செயலாளரை மாற்றணும், நீங்கள் வந்து ஆதவ இங்கே போடுங்க, இவர்கிட்ட நீங்கள் ஆலோசனை கேட்கக்கூடாது, இதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. சரியாக செயல்பட்டாங்கன்னா அவங்களுக்கு இலக்காக வெற்றி கிடைக்க போகுது. அவங்க வெற்றியை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. வெற்றி கிடைக்கலன்னா ஓகே, சரியாக செயல்படலை, என்ன திருத்தம் பண்ணணும் அதை வந்து அவங்க பண்ண போகிறாங்க. ஸோ அது ஒரு கட்சியோடைய இன்டர்னல். ஆனால் ஒரு மீட்டிங் நடந்தால் கூட அதில் மூணு பேர் இப்படி, நாலு பேர் அப்படி, ரெண்டு பேர் வெள்ளை சட்டை போட்டிருந்தாங்க, நாலு பேர் ஃபேண்ட்டு போட்டிருந்தாங்க, இது வாங்க செய்தி. இன்னைக்கு பிரச்சனை என்ன? அதுலேயும் வந்து அரசுக்கு தவெக அப்படின்னா ஒரு எவ்வளோ நல்ல மனிதர் தெரியுமா விஜயகாந்த், அவரை இந்த ஊடகம் தான் இப்படி செஞ்சிருச்சு அப்படின்னு பேசக்கூடிய விஷயமான இன்னைக்கு. ஆனால் அந்த ஊடகத்துக்கு தீனி போட்டதே இவர் தான். அன்றைக்கு இவரை குடிகாரர், இவர் என்ன கேப்டன், கபடி டீமுக்காவது கேப்டன் இருக்கான்னு இவ்வளோ பேசுகிறவர் தான் இன்னைக்கு வந்து அதில் அந்த புகழ் வெளிச்சத்துலையும் இறை தேடிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு எந்த வெளிச்சத்தில் எப்படி இறை தேடலாம் அப்படின்ற ஒரே ஒரு நல்ல ஒரு அரசியல் பிழைப்புவாதி அப்படின்ற மாதிரி அவரை வந்து அவர்கள் கட்சிக்காரர்களே பேசிகிட்டு இருக்காங்க. சொந்த கட்சிக்காரன் அரசியல் படுகொலையில் இறந்து போனால் கூட அவரை பார்க்கறதுக்கு எட்டு நாள் நீங்கள் ஷூட்டிங் பண்ணிட்டு பொறுமையாக கழிச்சு வந்து பார்ப்பீங்க. சொந்த கட்சிக்காரன் ஒருத்தன் தீ குளிச்சு இறந்து போனான்னா அவன் பேரில் மணிமண்டபம் கட்டுறேன்னு நிதி திரட்டி அதில் வந்து பண்ணுறது, இவரெல்லாம் பேசுறது வந்து இந்த குழு அப்படின்றது நேரடியாக Vijay அவர்களுடைய கண்காணிப்பில் அவருடைய கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு குழுவாக இருக்கும். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தலைமை நிலையத்தில் இருக்கக்கூடிய தலைமை மாநில பொறுப்பில் இருக்கிறவங்க மட்டும் தான் பார்க்கலாம், மாவட்ட அளவில் இருக்கிறவங்களாம் பார்க்க முடியாதா அப்படின்ற ஒரு பேச்சில் இருந்தது இல்லையா? இந்த நிர்வாக குழு மாவட்ட அளவில் போஸ்டிங்கில் இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு ஒரு அணிகள் வந்து பிரித்து கொடுப்பாங்களோ, இல்லைனா வந்து தொகுதிகள் வாரியாக வந்து கொடுக்க போகிறாங்களோ. இன்னும் தேர்தலுக்கு இன்னொரு ஆறு மாதம் கூட இல்லை. ஸோ அந்த ஒரு நெருக்கத்தில் நம்ம எப்படி வந்து மக்களை அணுக போகிறோம்? இப்போ நடந்த மாதிரியான விஷயங்கள் அரசை நம்பி நம்ம செய்ய முடியாதுன்றது நான் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அரசு வந்து நீங்கள் ரோட்டில் நடந்து போயிட்டுமோ உங்கள் கழுத்தை யாராவது பிடிச்சி செயின் அறுத்துட்டாங்கன்னா கூட நீ ஏன் அந்த நேரத்தில் அந்த ரோட்டில் நடந்து போன, அதனால தான் இந்த பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய அரசாக இருக்குது. பாதிக்கப்பட்டவங்ககிட்ட மன்னிப்பை ரொம்ப நேரடியாக அவர் மனசை உருகி அங்கே வந்து பேசியிருக்காரு, கேட்டிருக்காரு. பேட்டி கொடுத்த எல்லாரையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க கண்ணீர்லேருந்து அவங்க அவங்க கண்ணில் அந்த கண்ணீரை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது நடி நடிச்செல்லாம் யாராகிட்டையும் வந்து வாங்கிட முடியாது. நீங்கள் வந்து இத்தனை குடும்பங்கிட்ட நடிக்க முடியாது, அதெல்லாம் அப்பட்டமாக தெரிஞ்சிடும். அந்த மக்கள்லாம் என்ன சொல்கிறது, ரொம்ப அப்பாவி மக்கள். அவங்க கிட்ட போய் மைக்கை போட்டு அவங்க நான் நேரில் பார்த்துருக்கேன். நான் போய் பேசியிருக்கும் போது சிலர் முகமே வந்து சிரித்த முகமாகவே தான் இருக்கும், பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து சோகமாக இருந்தாலும் சரி, இல்லை அழுகுற மாதிரி இருந்தாலும் அவங்க முகமே பார்க்கறது சிரிப்பாக இருக்கும். அவங்கள நான் பார்க்கும்போது என்ன யோசிச்சேன்னா, ஒரு மாதிரி யார் அம்மான்னு கேட்கும்போது இவங்க தான் சொல்லும்போது நான் யோசிச்சேன். பட் ஆனால் அவங்க பேசும்போது அவங்க கண்ணில் தண்ணி வருது, ஆனால் அந்த முகம் வந்து சிரித்த முகமாக தான் இருக்குது. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, வயிற்றுல வாயில அடிச்சுக்கிட்டு கதறி அழுது Vijay அவர்களை திட்டணும், இதை எதிர்பார்த்தாங்க. எதுவுமே நடக்கலை. இதுதான் இவங்களுக்கு பெரிய வன்மம், வயித்தெரிச்சல். எழுதி வச்சுக்கோங்க, டிஎம்கே.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு Naresh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலமா இருக்கேன் பிரதர், நீங்கள்?
நல்லா இருக்கேன் பிரதர். இன்னைக்கு தாவைக்காவனுடைய நிர்வாக குழு மீட்டிங் வந்து நடக்கிறது இல்லையா? இந்த நிர்வாக குழு மீட்டிங்கில் இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி வந்து, நார்மலாக மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் மேலே ஒரு எதிர்கருத்து வருது அப்படின்னா Vijay சார் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டார் அப்படின்ட்டு ஒரு கருத்து இருக்குது. இன்னைக்கு எதிர்ப்பு கருத்து தெரிவித்த மூன்று பேரை கூப்பிட்டு என்ன எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி கேட்டதாகவும், அந்த மூன்று பேரும் வந்து எஸ்ஏசி அவர்களுடைய, அதாவது விஜயனுடைய தந்தையார் எஸ்ஏசி அவர்களுடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து கிடைச்சிருக்கு. இப்போது புஷி ஆனந்தனுடைய எதிர்கருத்தை Vijay அவர்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னா நிர்வாகிகள் அந்த விஷயத்துல ஏதாவது மீண்டும் மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை இந்த எதிர்கருத்து என்ன, எப்படி பாக்குறீங்க?
அதாவது தம்ப்நெயில் வைக்கிறதுக்காக எதை வேணாலும் வந்து இட்டு கட்டி பேசிக்கிட்டே இருக்கலாம். இன்றைக்கி வந்து அதுக்கு வந்து பஞ்சமே கிடையாது. அதுவும் தவெக அப்படின்னா மூக்கு வேத்துறது, கண்ணு வேத்துறது, காது வேத்துறது, ஐம்புலன்களும் வேர்த்து புதுசு புதுசாக ஏதாவது தம்ப்நெயில் வைக்க வேண்டியது. நீ காலையில் எழுந்துச்சா என்ன தம்ப்நெயில்னு ரெடி பண்ணிட்டு தான் அடுத்து நியூஸுக்கே போகிறது. அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து நிர்வாக குழு நேற்று தான் அறிவித்தாங்க. நேற்று அறிவித்த உடனே வந்து நிறைய சர்ச்சைகள் ஓடிக்கிட்டு இருந்தது. இதில் அது விமர்சனம், அது இப்படி போட்டாங்க, பழைய குழு தான், இஸ்லாமியர் ஒருத்தர் கூட இல்லைன்னு ஒரு கதை வேறு. அங்கே என்னென்ன இருக்குது யார் யாருன்னு கூட தெரியாது. ஆனால் ஒரு உருட்டு அப்படியே உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க. பழைய ஆட்கள் தான். இதில் மூணு பேர் எதிர்ப்பு. எனக்கு புரியல, அது யார் அந்த மூணு பேர் கொஞ்சம் சொல்லுங்களேன் பேர். அப்படிலாம் யாரும் கிடையாது. ஆக்சுவலாக உள்ளே இருக்கிற எல்லோருமே இன்னைக்கு ஒரு தலைமையை கொண்டு போய் ஆட்சியில் உட்கார வைக்கணும், அதுவும் அது விஜயண்ணாவா இருக்குது, அந்த தலைமையை கொண்டு போய் ஆட்சி கட்டில் உட்கார வைக்கணுன்ற ஒரே இலக்கில் எல்லோரும் சேர்ந்து பயணிக்கிறாங்க. இப்போ இந்த கரூருக்கு பின் அது ஒரே ஒரு டார்கெட்டை மட்டும் பின் பாயிண்ட் பண்ணி அட்டாக் பண்ண ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ அதற்கான வேலைகள் போயிட்டுருக்கு. அவங்க வந்து அடுத்து கட்சி செயல்பாடுகளை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னமும் வந்து இந்த மாதிரி காசிப்ஸ் பேசிக்கிட்டே இருக்கலாம், பிரச்சனையே இல்லை. பொதுச் செயலாளர் அவர்களுக்கு இங்கே பிரச்சனை அப்படின்னா அவரை நீக்கி இருக்கணும், இல்லைன்னா அவரை வந்து அகர அகற்றிட்டு இல்லை வேற யாராவது போட்டிருக்கணும். அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் ரொம்ப தெளிவாக அவங்க நடந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல என்னென்ன சின்ன சின்ன தவறுகள் கூட நம்ம தவிர்த்துருக்கலாம் அப்படின்றத ஆராய்ந்து அடுத்து எப்படி செயல்படணும் அப்படின்றதுல தீர்க்கமாக நம்ம வந்து செயல்படணும் அப்படின்றதுல தான் ரொம்ப கவனிப்பாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் இருக்குங்க. இப்போது திமுக எடுத்துட்டிங்கன்னா எங்கள் ஊரில் குடியாத்தம் குமரன் ஒருத்தர் இருக்கார். திமுக பொதுச் செயலாளர் யார்?
துரைமுருகன்.
திமுகவில் துரைமுருகன் இருக்கார் இல்லையா? அவரையும் அவர் மகனையும் ஏக வசனம் பேசியிருக்காரு. எப்போன்னா அவருக்கு வந்து கொஞ்சம் கட்சியிலேருந்து கொஞ்சம் விலைக்கு வச்சுட்டாங்களாம். அவர் குடியாத்தம் குமரன் வேற யாரும் இல்லை, சின்ன சைஸ் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர், எங்கள் ஊர் பக்கம். அவர் வந்து ஏகவசனம், அவ்வளோ ஆபாசமான வார்த்தைகள். ஒரு பொதுச் செயலாளர் அப்படி பேசுறாரு, பொது வெளியில் பேசி வீடியோ போட்டிருக்காரு, அதெல்லாம் செய்தியில் கூட வந்திருக்கு.
கொஞ்ச நாள்ல அது காம்ப்ரமைஸ் ஆகி அவருக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்ததுக்கப்புறம் ஐயா அம்மா அப்படின்னு இப்போ வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாம் பெருசாக பேசக்கூடாது. ஒரு பொதுச் செயலாளர் இந்த அளவுக்கு பேசிட்டு ஒருத்தர் அந்த கட்சியில் இருக்க முடியும்னா அப்போ உங்கள் குடுமி அவங்க கையில் இருக்குன்னு அர்த்தம். இங்கே அந்த மாதிரி ஏதாவது தானே. எங்கள் சலசலப்புகள் எல்லா கட்சியிலையும் இருக்கும். அதை எப்படி கலையிறாங்கிறத வந்து அந்த கட்சி முடிவு பண்ணும். நம்ம போய் அங்கே பொதுச் செயலாளரை மாற்றணும், நீங்கள் வந்து ஆதவ அர்ஜுனாவை இங்கே போடுங்க, இவர்கிட்ட நீங்கள் ஆலோசனை கேட்கக்கூடாது, இதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. சரியாக செயல்பட்டாங்கன்னா அவங்களுக்கு இலக்காக வெற்றி கிடைக்க போகுது. அவங்க வெற்றியை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. வெற்றி கிடைக்கலன்னா ஓகே, சரியாக செயல்படலை, என்ன திருத்தம் பண்ணணும் அதை வந்து அவங்க பண்ண போகிறாங்க. ஸோ அது ஒரு கட்சியோடைய இன்டர்னல். ஆனால் ஒரு மீட்டிங் நடந்தால் கூட அதில் மூணு பேர் இப்படி, நாலு பேர் அப்படி, ரெண்டு பேர் வெள்ளை சட்டை போட்டிருந்தாங்க, நாலு பேர் ஃபேண்ட்டு போட்டிருந்தாங்க, இது வாங்க செய்தி. இன்னைக்கு பிரச்சனை என்ன? அதுலேயும் வந்து அரசுக்கு தவெக அப்படின்னா ஒரு தனி பிரியம். அவங்க கூட்டம் நடத்தக்கூடாது, போஸ்டர் அடிக்கக்கூடாது, ஒரு சாப்பாடு போடக்கூடாதாங்க. சாப்பாடு போடுற இடத்துல போயிட்டு நீங்கள் பிடிங்க அடிக்கிறீங்க அங்கே அப்படின்னா எவ்வளோ பெரிய பாசிசம் அது. என்ன பண்ணிட்டான்? கூட்டம் கூட்டி அங்கே என்ன பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணிட்டானா? சாப்பாடு போடுறதுல என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? இந்த அளவுக்கு பண்ணி அது பெரிய நியூஸ் ஆகாது. ஆனால் flash news, breaking news, thumbnail எப்படி போகும்னா உள்ளுக்குள்ளார பூசல், இவரை நீக்க போகிறாங்க, அதிரடியாக முடிவெடுத்த Vijay, இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கணும். ஸோ டிஆர்பிக்காக அவங்க பண்ணுறாங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இது வந்து கரூருக்கு பின்னாடி அவங்களுடைய வேகம் வந்து அதிகரிச்சிருக்குன்னு நான் பார்க்குறேன். அவர்கள் போக வேண்டிய இலக்கை ரொம்ப குறி வச்சு ரொம்ப அக்யூரேட்டாக இதுக்கப்புறம் மூவ் பண்ண போகிறாங்கன்னு நான் பார்க்குறேன்.
இப்போ நிர்வாக குழு மீட்டிங்கில் நிர்வாகிகளுடைய பட்டியல்கள் மாறும் அப்படிங்கிறதுல சில கருத்து இருக்குது. பட் அவங்களே அதில் வந்து நிர்வாகி குழு மீட்டிங்லாம் வந்து போட்டிருக்காங்க. பட் சிபிஐ விசாரணையை பொறுத்த வரைக்கும் அதில் சி Vijay அவர்களுடைய பேரோ ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேரோ பதியாமல் போனதுக்கு கூட்டணி வைப்பதற்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் நேற்றைய ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தார். அது எப்படி?
அண்ணன் வந்து ப்ரெஸ் மீட்டில் இப்போ ஒன்று பேசுவார், மேடைக்கு போனால் வேறு கான்ட்ராஸ்டில் பேசுவார், நாளைக்கு திரும்ப ப்ரெஸ் மீட்டுக்கு வந்தால் வேறு மாதிரி பேசுவார். சிபிஐ விசாரணைக்கு கொடுத்துருக்கிறது அவங்க விசாரிக்கட்டும், யார் தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்க செய்வாங்க, அவங்க வந்து சரியான தீர்ப்பு கொடுப்பாங்க, கோர்ட்டுக்கு கரெக்டான ஒரு ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கும் கோர்ட்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அதை பேசணும். ஒரு நல்ல தலைவர் அப்படி பேசணும். இவர் என்ன பேசினார்? நேற்று வரைக்கும் கூட்டத்துக்கு போய் அந்த அந்த பாதிக்கப்பட்ட மக்களை கூட பார்க்காத நீ எல்லாம் ஒரு தலைவரா, நீ எல்லாம் ஒரு தளபதியா, என்ன தளபதின்னு பேசிக்கிட்டு இருந்துட்டு கீழே வந்துட்டு ப்ரெஸ் மீட்டில் வந்து அவரை சந்தித்து பேசியிருக்காரு, இப்போ இந்த சிபிஐ விசாரணையில் ஏதாவது இதனால ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுமான்னு பேசுகிறாரு. என்ன அவர் அவர் ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் அவர் மனநிலை சமநிலையில் இருக்குதானே அவர் பார்க்கணும்.
இல்லை, இப்போ மனநிலை சமநிலையில் இருக்குது அப்படின்னா இப்போ சமீபத்தில் வந்து ஏடிஜிபி அருணுக்கும் அவருக்கும் ஒரு மோதல் வந்து போயிட்டுருக்கு இல்லையா?
ம்
கோர்ட்டில் இது இப்போ சம்மந்தமாக சீமான்ட்ட பதில் கேட்டப்போ வருண் மனநலம் விஷயத்தை தொடர்பாக அவரை சோதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு பதில் மனு வந்து கொடுத்துருக்காரு.
சரி, அது அது வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, எப்படி அதாவது அவரே வந்து பலரையும் இப்படி தான் விமர்சிச்சிருக்காரு.
இப்போ எங்கே எப்படி கனெக்ட் ஆகுது பாருங்க.
இன்னைக்கு அவர் பேசுகிற இன்னொரு விஷயமும் நான் சொல்கிறேன். எவ்வளோ நல்ல மனிதர் தெரியுமா விஜயகாந்த், அவரை இந்த ஊடகம் தான் இப்படி செஞ்சிருச்சு அப்படின்னு பேசக்கூடிய விஷயமா இன்னைக்கு. ஆனால் அந்த ஊடகத்துக்கு தீனி போட்டதே இவர் தான். அன்றைக்கு இவரை குடிகாரர், இவர் என்ன கேப்டன், கபடி டீமுக்காவது கேப்டன் இருக்கான்னு இவ்வளோ பேசுகிறவர் தான் இன்னைக்கு வந்து அதில் அந்த புகழ் வெளிச்சத்துலையும் இறை தேடிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு எந்த வெளிச்சத்தில் எப்படி இறை தேடலாம் அப்படின்ற ஒரே ஒரு நல்ல ஒரு அரசியல் பிழைப்புவாதி அப்படின்ற மாதிரி அவர் வந்து அவர்கள் கட்சிக்காரர்களே பேசிகிட்டு இருக்காங்க. சொந்த கட்சிக்காரன் அரசியல் படுகொலையில் இறந்து போனால் கூட அவரை பார்க்கறதுக்கு எட்டு நாள் நீங்கள் ஷூட்டிங் பண்ணிட்டு பொறுமையாக கழித்து வந்து பார்ப்பீங்க. சொந்த கட்சிக்காரன் ஒருத்தன் தீக்குளிச்சு இறந்து போனான்னா அவன் பேரில் மணிமண்டபம் கட்டுறேன்னு நிதி திரட்டி அதில் வந்து பண்ணுறது, இவரெல்லாம் பேசுறது வந்து ரொம்ப நாளைக்கு எடுபடாதுங்க. ஏன்னா இப்போவே பாருங்கள், மேடையில பேசிக்கிட்டு இருக்காரு, அங்கே என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். திடீர்னு பார்த்தா நல்லா பேசிக்கிட்டு இருக்காரு, உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு. எந்த நிலையில இருந்து பேசுகிறாருன்னு தெரியல. ஸோ அதெல்லாம் நம்ம கடந்து போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே, இன்னைக்கு இந்த நிர்வாக குழு மீட்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு இல்லையா? இது எதற்காக நடக்குது? நிர்வாகிகள் மாற்றம் மட்டும்தான் அதில் மெயினான ஒரு விஷயமா, இல்லை வேற ஏதாவது காரணங்கள்?
இல்லை, இதில் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து ஊடகவியலாளர் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த குழு அப்படின்றது நேரடியாக Vijay அவர்களுடைய கண்காணிப்பில் அவருடைய கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு குழுவாக இருக்கும். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தலைமை நிலையத்தில் இருக்கக்கூடிய தலைமை மாநில பொறுப்பில் இருக்கிறவங்க மட்டும் தான் பார்க்கணும், மாவட்ட அளவில் இருக்கிறவங்களாம் பார்க்க முடியாதா அப்படின்ற ஒரு பேச்சில் இருந்தது இல்லையா? இந்த நிர்வாக குழு மாவட்ட அளவில் போஸ்டிங்கில் இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு ஒரு அணிகள் வந்து பிரித்து கொடுப்பாங்களோ, இல்லைன்னா வந்து தொகுதிகள் வாரியாக வந்து கொடுக்க போகிறாங்களோ. இன்னும் தேர்தலுக்கு இன்னொரு ஆறு மாதம் கூட இல்லை. ஸோ அந்த ஒரு நெருக்கத்தில் நம்ம எப்படி வந்து மக்களை அணுக போகிறோம்? இப்போ நடந்த மாதிரியான விஷயங்கள் அரசை நம்பி நம்ம செய்ய முடியாதுன்றது நான் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அரசு வந்து நீங்கள் ரோட்டில் நடந்து போயிட்டுமோ உங்கள் கழுத்தை யாராவது பிடிச்சி செயின் அறுத்துட்டாங்கன்னா கூட நீ ஏன் அந்த நேரத்தில் அந்த ரோட்டில் நடந்து போன, அதனால தான் இந்த பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய அரசாக இருக்குது. ஸோ எதுக்குமே நான் பொறுப்பு இல்லை, காவல்துறை பொறுப்பு இல்லை அப்படின்னு கையை விரிக்கிற அரசாக இருக்குது, பொறுப்பு இல்லாத அரசாக இருக்குது. இந்த அரசை நம்பி நம்ம எதுவும் பண்ண முடியாது. நம்மளாக தான் மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுத்துக்கணும், நம்மளையும் நம்ம பாதுகாத்துக்கணும். ரொம்ப தெளிவாக இந்த தேர்தலை நோக்கி நம்ம பயணிக்கணும் அப்படின்றதுல முடிவு எடுத்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான நிர்வாக செயல்பாடுகள் ஆக்டிவிட்டீஸை பொறுத்த வரைக்கும் தான் இப்படி போகும். ஸோ இன்னொன்று இப்போ நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த அஜெண்டா செட் பண்ணுறது. மீடியாஸ்லையும் சோஷியல் மீடியாஸ்லையும் வச்சுக்கிட்டு ஃபேக் ஐடிஸ் நிறைய கிரியேட் பண்ணிக்கிட்டு நிறைய ஏஐ வீடியோஸ் எது உண்மை எது பொய் அப்படின்ட்டு தெரியாத அளவுக்கு நிறைய இந்த டீப் ஃபேக் ஐடிலாம் வச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதையெல்லாமும் நம்ம ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்கு. என்னென்னா ஒரு பக்கம் நம்ம செய்கிற விஷயங்களை எடுத்து போகிறது மட்டும் இல்லாமல் செய்யாத விஷயங்கள் நிறைய திரிச்சு போகிறாங்களே, அதையும் நம்ம இப்போ வந்து கேர் பண்ணி பார்க்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் ஒரு ஏன்னா பதினெட்டு கோடி வரைக்கும் செலவு பண்ணி ஒரு ஒரு மனுஷனை டிஃபேம் பண்ணுறதுக்கு மட்டும் செலவு பண்ணுறாங்க இன்னைக்கு.
வழக்கமாக தேர்தலுக்கு செலவு பண்ணுவாங்க, இல்லைன்னா கூட்டம் நடத்துறதுக்கு செலவு பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு மனிதனுக்கு வந்து இவ்வளோ செலவு பண்ணி டிஃபேம் பண்ணுறதுக்காக பதினெட்டு கோடி செலவு பண்ணி சோசியல் மீடியாஸ்க்கு சோசியல் மீடியாஸ்க்கு மட்டும் செலவு பண்ணியிருக்காங்க.
இல்லை, என்ன சொன்னீங்க? டிஃபேம் பண்ணுறதுக்கு என்ன எதில் செலவு பண்ணா?
இன்றைக்கும் பாருங்க, ஒன்று நீங்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு அவர் செய்கிற நல்ல விஷயங்கள் நல்ல திட்டங்களை கொண்டு போய் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு கொடுத்தா பரவாயில்ல. ஆனால் Vijay அவர்களை டிஃபேம் பண்ணுறதுக்கு, ட்ரோல் பண்ணி மீம் போடுறதுக்கு, வீடியோஸ் போடுறதுக்கு, ஆபாசமாக பேசுறதுக்கு சில சேனல்ஸுக்கு வந்து நீங்கள் தீனி போட்டு வளர்க்குறீங்க. அதுலேயும் வந்து கூகுள் மாதிரியான மெட்டா மாதிரியான நிறுவனங்களுக்கே நீங்கள் ஓப்பனாக கொடுக்குறீங்கன்னா இதெல்லாம் வெளிப்படையாக வந்துருச்சு. ஸோ இன்னும் எவ்வளோ பேக்கில் நடக்கும்னு பாருங்கள். கேஷாக நடக்கிறது, நீங்கள் உங்களுக்கு வந்து சில காசுகள் கொடுத்து நீங்கள் இந்த கேள்வி கேளுங்க, இப்படி கேளுங்க அப்படின்னு உங்களை வந்து தூண்டி விடுறது, இதெல்லாமும் நடக்குது. ஸோ ஒரு மனிதரை பார்த்து எப்படி இந்த அரசாங்கம் நடுங்குது அப்படின்றதுக்கு மிகப்பெரிய உதாரணங்கள் இதெல்லாம்.
இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வந்து காலில் விழுந்ததா வந்து சொல்லப்படுதில்ல, அந்த செய்தி உண்மையா இல்லையா அப்படிங்கிறது ஒரு குழப்பமாகவே இருந்துக்கிட்டு இருந்தது. அந்த மக்கள்கிட்டே வந்து பேட்டி எடுத்து போட்டு காலில் விழுந்தாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டது. இப்போ இந்த காலில் விழுந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நார்மலாக வந்து ஒரு லாக்அப் டெத்தில் இருந்த அஜித் அவர்களுடைய அம்மா கிட்டே சாரி அப்படின்னு கேட்ட ஒரு விஷயம் வந்து பெரிய லெவலுக்கு விமர்சனம் செய்யப்பட்டது. பட் காலில் விழுந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த அளவுக்கு இறங்கி போகணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கே தவெகவினர் மத்தியில் வந்து ஒரு ஒரு கேள்வியாக இருந்தது. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா வந்து காலில் விழுந்ததுக்கு உண்டான காரணம் இந்த அளவுக்கு இறங்கி போனாதான் இந்த விஷயத்தை வந்து சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிற அளவுக்கு Vijay இறங்கிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. எப்படி நீங்க பாக்குறீங்க?
இதில் வந்து அவர் வந்து அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டது, நீங்கள் சொன்ன மாதிரி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதை நிறைய குடும்பங்களே வந்து பேட்டியாக கொடுத்துட்டாங்க. ஸோ அதை வச்சு தான் நம்ம பேசுகிறோம். ஏன்னா உள்ள கேமரா இல்லை, உள்ள கூட வேறு யாரும் கிடையாது. அந்த குடும்பங்கள் மட்டும்தான், விஜயண்ணா மட்டும்தான். அது விஜயண்ணாவோட குடும்பம். அந்த குடும்பத்தோட நான் வந்து ஒன்று ஒன்றாக வந்து என்ன வந்து அவங்க பிள்ளையா நினைக்கணும், என்ன அவங்க அண்ணனை நினைக்கணும், யார் என்ன வேணாலும் அவதூறு பேசியிருக்கலாம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அவங்க என் மேலே கோவத்தில் இருக்கலாம், என்னை அறையலாம், எது வேணாலும் பண்ணலாம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என் மனசில் இருக்க ஆதங்கம், என் மனசில் இருக்க வேதனையை வந்து நான் அவங்கக்கிட்ட கொட்டிடணும் அப்படின்ற ஒரு முடிவில் தான் விஜயண்ணா இருந்தார். ஸோ அதை வந்து வெளிப்படையாக பார்க்க முடிஞ்சுது. அதனால தான் ப்ரெஸ்ஸு கிடையாது, உள்ளே வேறு யாருக்கும் அனுமதி கிடையாது, ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடோட அதை வந்து உள்ளே ஹேண்டில் பண்ணாங்க. இது என்ன நடக்கும்னா, வெளியே நம்ம என்னதான் பேசினாலும் அவருக்குள்ளார வந்து ஒரு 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 உணர்வு வந்து உறுத்திக்கிட்டே இருக்குது. நம்ம கையை மீறி வந்து இதெல்லாம் நடந்திருக்கே, நம்ம பார்த்துருக்கணும் இன்னமும் அப்படின்ற ஒரு குற்ற உணர்வு இருக்கு இல்லையா? இவங்க எல்லாருமே பேசுறது இந்த சம்பவத்துக்கு நீ தான் காரணம், அதனால தான் குற்ற உணர்வு அப்படின்ற ஒரு கோணத்தில் கொண்டு போகிறாங்க. நான் காப்பாற்றிருக்கணும், என் கையை மீறி நான் ஒருத்தரை நம்பி விட்டுட்டேன், அவங்க வந்து அதை காப்பாற்றலை, அவங்க விட்டுட்டாங்க, ஆனால் இதுக்கு எனக்கும் வந்து நானும் பொறுப்பு இருக்குது, நானும் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மனசு வருது இல்லையா? இந்த அளவுக்கு இறங்கி போகிற மனசு அது வந்து எல்லாருக்கும் வராது. அதை வந்து உள்ளார்ந்து அவங்க மனசுலேருந்து வரணும். ஒருத்தர் ஒரு வீடியோவை பார்த்துட்டு அவர் கோபமாக ப பேசுகிறாரு, அரசியல் பேசுகிறாரு, அவர் மனசில் வருத்தமே இல்லைன்னு சிலர்லாம் வந்து சிலாகிச்சிக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. இது வந்து உள்ளூர் அந்த குடும்பத்தோட நான் இருக்கிறேன்றதை காட்டுறது தான். இன்னொன்று, அவருக்குள்ளும் வந்து சில சில என்ன சொல்கிறது, இவங்க ஏதாவது பேசி திட்டியிருந்தா கூட அவருக்கு வந்து ஆறி இருக்கும், பரவாயில்ல அவங்க கோவத்தை வந்து திட்டிட்டாங்க, பேசிட்டாங்க, இல்லைன்னா அவங்க கோவத்தை வெளிப்படுத்திட்டாங்கன்னா கூட. அவங்க கோவமே படலை, அது இன்னமும் அவருக்கு வந்து வலி ஆயிடுச்சு. அவங்கக்கிட்ட சுத்தமாக கோவம் இல்லை. அப்போ என்ன ஆகுதுன்னா அவருக்குள்ளார வந்து அது அதை ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து அவர் பர்சனல் லைஃப்பில் அவர் தங்கையுடைய மரணத்தை தான் ரொம்ப பெரிய ஒரு இழப்பாக எடுத்துக்கிட்டு இருந்திருப்பார் இது வரைக்கும். இது அவருக்கு வாழ்நாள் முழுக்க இது மிகப்பெரிய ஒரு இழப்பாக அவர் ஃபீல் பண்ணுறாரு. அதனால தான் இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இறங்கி போனோம்னா இதை தாண்டியும் எதனா செய்ய முடியுமா அப்படின்னா அதையும் செய்யறதுக்கு தயாராக இருந்தார். அதனால தான் அவங்களுக்கு என்ன வேணுமோ என்ன வேணுமோ நீங்கள் கேளுங்க, நான் கண்டிப்பாக அதை செய்கிறேன், இப்போ முடியலனாலும் நான் அதை கண்டிப்பாக செய்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அந்த ஒரு உணர்வு. இதை வந்து எல்லாம் அரசியல் பண்ணணும்னு நினச்சிருந்தாங்கன்னா சிம்பிளாக ஒரு மீடியாவை கூப்பிட்டுட்டு சிம்பிளாக பண்ணிட்டு போயிடலாம். கேட்டாங்கல்ல, மன்னிப்பு கேட்கணுமா இல்லை வந்து பொறுப்பேற்கலையா, மன்னிப்பு யார்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? பாதிக்கப்பட்டவர்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அதை கேட்டாச்சு. இங்கே இன்றைக்கே என்ன ஆகுதுன்னா அவர் மன்னிப்பு கேட்டார், அப்போனா அவர் தானே அதுக்கு காரணம், அவர் தானே பொறுப்பேற்றுக்கிறாரு, அவரே சொல்லிட்டார் பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு கருத்து உருவாக்கப்படுது இல்லை. அதை வந்து அன்னைக்கு பண்ணியிருந்தார் அப்படின்னா மிகப்பெரிய தவறாக போயிருக்கும். இவங்க கோர்ட்டில் வரைக்கும் அதை கொண்டு போய் வச்சிருப்பாங்க, அவரே மன்னிப்பு கேட்டார் சார், அவர் ஒத்துக்கிறார் சார், அவங்க சைடில் தப்பு இருக்குன்றதை அப்படி இவங்க வந்து நெரேட்டிவை கொண்டு போயிருப்பாங்க. அதை அவங்க பண்ணலை. ஆனால் யார்கிட்ட பாதிக்கப்பட்டவங்ககிட்ட மன்னிப்பை ரொம்ப நேரடியாக அவர் மனசை உருகி அங்கே வந்து பேசியிருக்காரு, கேட்டிருக்காரு. பேட்டி கொடுத்த எல்லாரையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க கண்ணீர்லேருந்து அவங்க அவங்க கண்ணில் இந்த கண்ணீரை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது நடி நடிச்செல்லாம் யார்கிட்டையும் வந்து வாங்கிட முடியாது.
ஓகே
நீங்கள் வந்து இத்தனை குடும்பங்கிட்ட நடிக்க முடியாது, அதெல்லாம் அப்பட்டமாக தெரிஞ்சிடும். அந்த மக்கள்லாம் என்ன சொல்கிறது, ரொம்ப அப்பாவி மக்கள். அவங்கக்கிட்ட போய் மைக்கை போட்டு ஒரு லேடிலாம் வந்து சிரித்த மாதிரி வீடியோ போ பேசிட்டாங்க, அவங்களுக்கு வந்து இருபது லட்சம் தான் பெருசாக தெரியுது, குழந்தைங்க பெருசாக தெரியலன்னா கொச்சையாக உட்காந்து இந்த ஊடகவியலாளர் தான் சிலர் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க நான் நேரில் பார்த்துருக்கேன். நான் போய் பேசியிருக்கும் போது சிலர் முகமே வந்து சிரித்த முகமாகவே தான் இருக்கும், பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து சோகமாக இருந்தாலும் சரி, இல்லை அழுகுற மாதிரி இருந்தாலும் அவங்க முகமே பார்க்கறதுக்கு சிரிப்பாக இருக்கும். அவங்கள நான் பார்க்கும்போது என்ன யோசிச்சேன்னா, ஒரு மாதிரி யார் அம்மான்னு கேட்கும்போது இவங்க தான் சொல்லும்போது நான் யோசித்தேன். பட் ஆனால் அவங்க பேசும்போது அவங்க கண்ணில் தண்ணி வருது, ஆனால் அந்த முகம் வந்து சிரித்த முகமாக தான் இருக்குது. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா வயிற்றுல வாயில அடிச்சுக்கிட்டு கதறி அழுது Vijay அவர்களை திட்டணும், இதை எதிர்பார்த்தாங்க, எதுவுமே நடக்கலை. இதுதான் இவங்களுக்கு பெரிய வன்மம், வயித்தெரிச்சல். எழுதி வச்சுக்கோங்க, டிஎம்கே பிளக்கப்படும்.
ஓகே,
இந்த தேர்தலில் மட்டும் இல்லை, அவர்கள் இது வரைக்கும் செஞ்ச எல்லாமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட அவங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த Karur சம்பவம் நடக்கும். இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.